அவர் பீரியடில் நாலு முக்கியமான விஷயங்களை வந்து கிராஸ் பண்ணிச்சன்னா இதெல்லாம் இந்தியா பண்ணக்கூடாது, பண்ணால் இது அணு ஆயுத போராக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு கோடிஃபை பண்ணார். ஒன்று, இந்தியா வந்து பாகிஸ்தானின் வான்வெளியில் கொட்டா வரைக்கும் குவெட்டா வரைக்கும் வர வந்தால் அது அணு ஆயுத போராக மாறும். ரெண்டு, இந்தியா வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்தினால் இது அணு ஆயுத, அதாவது தண்ணியை நிறுத்தினா அணு ஆயுத மாறும். மூணு, இந்தியா பாகிஸ்தானின் கடல்களை கடல் கடல் வழியாக வரும் வணிகத்தை தகர்த்தாலோ நிறுத்த முயன்றாலோ அதை பிளாக்கேட் பண்ணாலோ அணு ஆயுத போராக மாறும். நாலு, இந்தியா வந்து பாகிஸ்தானின் சென்டர் பாயிண்டில், அதாவது மையம்னு சொல்லக்கூடிய பகுதியான வெஸ்ட் பஞ்சாபை நோக்கி படைகளை நவுத்தினாலோ பிஓகேவை நோக்கி ப படைகளை நவுத்தினாலோ இது அணு ஆயுத போராக மாறும். All the red lines have been crossed for your information.